Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, உங்ககிட்ட யாராவது சாத்தான் வார்த்தைகளை பேசுவாங்க. அந்த சாத்தான் வார்த்தைகள் எது அப்படின்றத நான் தெளிவாக சொல்ல போகிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷன் நல்ல வழியில் செல்வதற்கு உண்டான அறிவுரைகளை வழங்காம தீய வழிகளை அதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லக்கூடியவர்களே சாத்தான் வசனம் பேசுகிறவர்கள். அதாவது நாம் என்ன நல்லது செஞ்சாலும் அது தப்புன்னு சொல்லக்கூடியவர்கள், அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இந்த சாத்தானுடைய வார்த்தைகள். நாமளும் இது மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசியிருப்போம். இப்போ பேசாம இருக்கோம், ஏன்னா வந்த இடம் இருக்கிற இடம் அப்படி. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பேசணும். அதனால பல பேரோட வாழ்க்கையில நாம நல்லது செய்ய விடலை. இப்போ நாம சுத்தமா இருக்கோம். இப்போ நம்மளே டார்கெட் பண்றதுக்குன்னு சில மனிதர்கள் வருவார்கள். ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். இதுதான் சாத்தான்களுடைய ஏவல் அப்படின்றது. நம்ம இந்த பில்லி சூனியம் அது இதுன்னு சொல்கிறோமே, அதில் ஒன்று தான் சாத்தான் வார்த்தைகள். ஒன்றும் இல்லை, ஒரு 10 பேர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. என் பிரச்சனையை தீர்க்கணும்னா நான் 48 நாட்கள் நான் இதெல்லாம் இருக்கேன் அப்படின்னு. இதில் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அது எப்படி 48 நாளில் முடிஞ்சிடும்? அது எப்படி நடக்கும்? அதெல்லாம் நடக்காது. நம்ம விதிப்படி அதை அனுபவிச்சே தான் ஆகணும். யாராலையும் எதையுமே மாற்ற முடியாது. ஒன்னால மட்டும் எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கோயிலுக்கும் போவாங்க. அவங்க சாமி கும்பிடாதவங்க சொன்னா கூட நம்ம ஒரு வகையில் ஒத்துக்கலாம். ஆனால் அவங்க கடவுளையும் வணங்குவார்கள். நம்மளை விட விரத முறைகளை அதிகமாகவும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனாலும் இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இது என்ன ஆகுது? அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலன்றது முக்கியம் இல்லை. நாம் அவங்க சொன்னதை ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கலையான்றது தான் முக்கியம். அப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டும் உங்களை யோசிக்க வைக்கும். ஏன்னா நல்லதை விட கெட்டது அதிகமாக பரவும்.
அப்போ அது கெட்ட வார்த்தைகள். கெட்ட வார்த்தைகள்னா மோசமான வார்த்தைகளை சொல்லலை, ஒரு வாழ்க்கையை அழிக்கக்கூடிய வார்த்தைகளை தான் இன்னைக்கு நிறைய மனுஷங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காதுன்னு சொல்றதுக்கு நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்திலேயே இருக்காங்க. அப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே அக்கறை இல்லையா? அக்கறை இல்லாதவங்க சொன்னால் நம்ம தூக்கி போட்டு போயிடலாம். ஆனால் அக்கறை இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. அதனால நம்ம தூக்கி போட முடியாது அவங்க வார்த்தைகளை. அந்த வார்த்தைகள் தான் சாத்தான் வேதத்தை நல்லாவே ஓதுது உங்க காதுக்குள்ள. அப்ப நீங்க ஒரு முடிவுக்கு வரீங்க, இல்லை இதெல்லாம் நான் விட்டுடுறேன், இதெல்லாம் ஆகாது, ஏன்னா இதனால எதுவும் நடக்காது, அப்படி இருக்கும்போது நான் ஏன் இதை முயற்சி செய்யணும் அப்படின்ற சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் நாம சில ரகசியத்தை வெளியில சொல்ல வேண்டாம்னு சொல்றோம். சிக்கன் மட்டன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அப்போ நாங்களாம் எங்களெல்லாம் கடவுள் காப்பாத்தாதா, ஒன்னதான் கடவுள் காப்பாத்துமா? இப்போ இவங்க கிட்ட என்ன விவாதம் வைப்பீங்க? அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தி எந்த விதத்திலையும் ஒரு முன்னேற்றத்துக்கு போகக்கூடாதுன்னு அவங்க நினைக்கல. அவங்களுக்கு உள்ள ஒருத்தன் பேசியிருக்கான். அதாவது யார் சொன்னா இவன் கேட்பான்? ஒரு சாதாரண மனுஷனுக்கே தெரியும், நான் சொன்ன கேட்க மாட்டான், நீ சொல்லு அப்படின்னு நம்ம சில பேரை சொல்லுவோம், கேட்பாங்க. அப்போ அந்த தீய சக்திக்கு தெரியாதா யார் சொன்னா இவன் கேட்பான், யார் சொன்னா இவன் கேட்க மாட்டான்? அப்போ அவங்க மூலமா அது சொல்லும். அப்போ நம்ம இத்தனை நாள் நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்றது முட்டாள் அப்படின்ற நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். தப்பு பண்ணிட்டோம் அப்படிலாம் இல்லை, எதுவாக இருந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும், விதிப்படி தான் நடக்கும். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்க, ஆனால் உங்களுக்குள்ள தடையை நீங்கள் உண்டு பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி தான் நம்ம பல இடத்துல முயற்சிகள் செய்கிறோம், பல இடத்துல நாம் தடைகளை போட்டுக்கிறோம். அந்த தடைகளை போட போட தோல்வியைய நம்ம தழுவி கொண்டு இருக்கிறோம். அப்போ தோல்வியை தழுவுனது எதனாலனா, நீங்கள் எடுத்த நல்ல முயற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்யாமல் அதை நீங்களே தடையை உருவாக்குனதால அத்தனையும் உங்களுக்கு தோல்வியில் முடியுது.
நான் சீரியஸாக சொல்கிறேன், அன்பே சாய் வந்து ஏன் நான் சொல்லலைன்னா எனக்கு தெரியல. அதாவது நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்றத என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ எனக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிள்லேயோ இல்லை நம்ம ரிலேட்டிவ் சர்க்கிள்லேயோ ஏன் சொல்லலை? சொல்லக்கூடாதுன்றது சாய்பாபாவோட உத்தரவு. ஆனால் இப்போதான் எனக்கு புரியுது, இதெல்லாம் சொன்னால் அவங்க நம்மளையே ட்ராக் மாற்றிடுவாங்க. இல்லை அதை பண்ணு, அதோட இதை பண்ணு, எதையுமே பண்ண வேண்டாம், கடவுள் சொன்னதை நாம் செய்வோம். அப்போ யாரெல்லாம் விவாதம் செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட எதை பற்றி பேசாமல் ஒரு சாதாரண மனுஷனாக போய் நிற்போம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ தலையாட்டிட்டு போயிடுவோம், தப்பு இல்லையே. நீ தோத்துட்டியான்னு சொன்னால் எஸ் நான் தோத்துட்டேன், இல்லை நான் ஜெயித்தேன், வேண்டாம். உன் பார்வையில் நான் தோத்துட்டேன்னா ஓகே நான் தோத்துட்டேன், உன் பார்வையில் நான் ஜெயிச்சிட்டேன்னா ஆமாம் நான் ஜெயிச்சிட்டேன், நீ என்னை என்ன நினைக்கிறியோ அதுதான். இது எவ்வளோ சாந்தமாக இருக்குல்ல. நம்ம எந்த இடத்துலையும் டென்ஷன் ஆக வேண்டியதே இல்லை. ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப சாந்தமாக இருக்கணும். அது நமக்கு ரொம்ப முக்கியமானதும் கூட. அப்போ ஆழ்ந்த அமைதி. ஏன் நம்ம அமைதி இல்லாமல் இருக்கோம் தெரியுமா? நம்மளை எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்களால் அமைதியை இழந்து காணப்படுகிறோம். நம்ம நிம்மதி பறிபோனதுக்கு ஒரே ஒரு காரணம், ஒரு மனுஷன். ஏன் அந்த மனுஷனால நம்ம நிம்மதி பறி போயிடுச்சுன்னா, அவன் நம்மளை எதிர்த்து பேசுறான், சண்டைக்கு அழைக்கிறான், மனதளவில் காயப்படுத்துறான். அப்போ அவன் மனதளவில் தான் காயப்படுத்துறான், உடல் அளவில் காயப்படுத்தலை. இங்க உடல் அளவுல காயப்படுத்துறதை விட மனதளவுல காயப்படுத்துறவங்க தான் அதிகம். அப்போ அந்த காயத்தை நாம அவாய்ட் பண்றதுல நம்ம புத்திசாலித்தனமா செயல்படணும். அவ என்ன சொன்னாலும் ஆமான்ட்டு போயிடுங்க. ஆனா எது உண்மை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்க உங்களை ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் இருந்தா மட்டும்தான் மற்ற மனுஷங்க என்ன சொன்னாலும் அது உங்களுக்கு எந்த காயத்தையும் ஏற்படுத்தாது. ஒருத்தவங்களுக்கு பெயினை கொடுக்கணும் அப்படின்னு வரான்றதை நினைச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு நல்லா பேசிட்டு இருந்தா திடீர்னு உங்களுக்கு எதிராக பேசுறான்னா அவனோட லட்சியம் உங்களை காயப்படுத்தணும். அதுக்கு நீங்க ஆமோதிச்சாதான், நீங்க அதை அக்செப்ட் பண்ணாதான் அவன் காயத்தை ஏற்படுத்த முடியும். அப்ப நீங்க எங்க அக்செப்ட் பண்ணக்கூடாது அந்த இடத்துல அதை நீங்க செஞ்சீங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய ஒரு மன கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன கீறலை கூட உங்க மனசுல அந்த கிழிக்கவே முடியாது. சின்ன கீறல்.
அப்போ இதெல்லாம் உண்மை இல்லை, எனக்கு காயத்தை ஏற்படுத்துவதற்காக இவன் பேசுறான், அது மட்டும்தான் உங்க மனசு அங்க நினைக்கணும். அப்போ அவன் தோத்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் ஆமா தோத்துட்டேன், நீ அசிங்கப்பட்டுட்ட அப்படின்னு சொன்னாலும் ஆமா நான் அசிங்கப்பட்டுட்டேன், நீ எல்லாம் வாழ்க்கையில வாழவே முடியாது தெரியுமா அப்படின்னு யாராவது சொன்னா கூட ஆமா என்னால வாழ்க்கைய வாழ முடியாது. ஏன்னா சொன்னவன் அறிவாளி கிடையாது, நல்ல வார்த்தைகளை சொல்றவன் தெய்வத்தோட குழந்தை. ஆனா இந்த வார்த்தையை சொல்றவன் ஒரு சாத்தானோட குழந்தை. சாத்தானை எதிர்த்து போராடுவதற்கு நாம வரல. யாரை எதிர்த்து போராடணும்? சாத்தானை எதிர்த்து போராடணுமா? அதுக்கு நமக்கு தேவையே இல்லை. அந்த போராட்டம் வேண்டாம். நிறைய பேர் சாத்தானை எதிர்த்து போராடி டயர்ட் ஆகுறாங்க. உங்க வாழ்க்கையில எதை நோக்கி போராடணும்னா உங்களுடைய முன்னேற்றத்தையும் இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய முன்னேற்றத்தையும் நினைச்சுதான் நீங்க போராடணும். நீங்க நல்ல ஒரு பிரைட்டான ஒரு பர்சனா இருந்தா உங்களுக்கு நல்லது, நம்ம வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த சொசைட்டிக்கும் அது நல்லது. அப்போ நமக்கு நாம முன்னேற்றத்துக்கு போகணும் அப்படின்னா அதுல மட்டும்தான் போராடணுமே தவிர, இவன் சொன்னா அவன் சொன்னா, இவன் எப்படி சொல்ல முடியும், அவன் எப்படி என்ன இதை பத்தி பேச முடியும், அவனுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, அவனுக்கு நான் இன்னைக்கு பதிலடி கொடுக்க போறேன்னா உங்க போராட்டம் அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அப்போ உங்க போராட்டம் வேறு விதமா இருக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய போராட்டத்தை நீங்க போராடுனீங்கன்னா உங்களுக்கு டயர்டு இருக்காது. ஆனா நான் சொல்லாத போராட்டத்தை நீங்க போராடுனீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான டயர்டு இருக்கும். மன உளைச்சல், மன கஷ்டம், மனதில் ஏற்பட்ட காயம், அதை தீர்க்க முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு இங்க மனக்காயம்தான் ஜாஸ்தி. மனசுல ஏற்பட்ட அந்த வடு மாறுறதுக்குள்ள அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. மனுஷன் நிலை குலைஞ்சு போறான். மனுஷனால எதையுமே யோசிக்க முடியல. ஆனா திருப்பி திருப்பி பதில் கொடுக்குறான். அந்த பதிலுக்கு அவன் இன்னொரு கேள்வியை எழுப்புறான், இவன் பதிலை கொடுக்குறான். இப்படி போய்கிட்டே இருக்குது போராட்டம். எங்க இருக்குதுன்னா எதிர்த்து பேசுறதுலையும் விவாதம் செய்வதிலையும் நேரத்தை நாம வீணடிக்கிறோம். அப்போ சாத்தான்கள் கூட போவதற்கு நமக்கு நேரம் இல்லை, போராட முடியாது. அந்த போராட்டத்தை வெற்றி அடையவும் முடியாது.
ஏன்னா டயர்ட் ஆயிடுவோம். இப்போ நம்ம சைடில் எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னா பதில் கொடுக்கலாம். ஆனால் நம்ம சைடில் எதுவுமே இல்லை, இன்னும் முன்னேற்றத்துக்கு போகலை, யாருமே இன்னும் முன்னேற்றத்துக்கு போகலை. நம்ம நினைச்ச ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோமா? எத்தனை பேர் நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம்? இனி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? கமெண்ட் பண்ணுறீங்களா? எல்லாமே முடிச்சிட்டேன்ப்பா, திருப்தியாக இருக்குது, நோ ப்ராப்ளம், நான் நினைச்ச மாதிரி என்னோட வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் இருக்குது, இனி முன்னேற வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? பேசுகிற நான் கூட சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு ஆன்மீகத்திலையும் நிறைய வேலை இருக்கு, என்னோட வியாபாரத்திலையும் நிறைய வேலை இருக்கு. ஆன்மீகத்தில் என்ன வேலை இருக்குது? நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், அன்பே சாய்க்கு கோயில் கட்டணும். சரி, அதோட முடிஞ்சிடுமா? அதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தது என்னன்னு தெரியும். அப்போ மனுஷனா பிறக்கிற அத்தனை பேருக்கும் எங்கேயுமே இன்னும் முன்னேற்றம் அப்படின்றது ஒரு ஒரு கட்டத்திலையும் ஒவ்வொன்றா மாறுது. ஒரு காலத்துல ஒரு மனுஷனுக்கு பணம் கடன் தீர்ந்தா நான் முன்னேற்றம் அடைஞ்சிடுவோம் அப்படின்னு நினைச்சான். ஸோ கடன் தீர்ந்துச்சு, அப்போ அவன் முன்னேற்றம் அடைஞ்சிட்டான் தானே அர்த்தம். ஆனால் மறுபடியும் அடுத்தது ஒரு முன்னேற்றம் அவனுக்கு வருதுன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் அவனுடைய தேவைகள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ தேவைகள் இருக்குதுன்னா இன்னும் முன்னேற்றம் வரலன்னு அர்த்தம். தேவைகள் எதுவும் இல்லைப்பா, எனக்கு பிரச்சனை இல்லை, திருப்தியாக இருக்க, யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, யார்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு என்னைக்கு நம்ம நிம்மதியாக இருக்கோமோ அன்னைக்கு நாம் முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். அது அடையலைன்னா அது வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ அந்த போராட்டங்கள் வீணாகாம இருப்பதற்கு நாம தான் அதற்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தணும். அப்போ சாத்தான்கள் மூலமா பேசக்கூடியவர்களுக்கு பதிலடி கொடுத்தா பிரச்சனைகள் அதிகரிக்கும் வாழ்க்கையில. ஒரு புலியோட வாலை பிடிச்சா என்ன ஆகும்? அப்ப ஏன் அந்த புலியோட வாலை பிடிக்கணும்? புலி வாலை பிடிச்சா, கரண்ட்ல கை வச்சா ஆபத்து. அது எப்படி ஆபத்தோ அதை விட 100 மடங்கு ஆபத்து இந்த மாதிரியான சாத்தான்கள் வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் கிட்ட பேசுவதையே தவிர்க்கணும், பேசுவதையே தவிர்க்கணும்.
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ பெரிய இடத்துக்கு நம்ம போகணுன்ற பொறுப்பு நமக்கு இருக்கும். ஸோ வாதம் செய்வதை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நாம் நினச்சி பார்த்த வாழ்க்கையை இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, எந்த ஜென்மத்திலையும் வாழ முடியாது. ஆனால் நம்ம அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா இந்த ஜென்மத்திலேயே நீங்கள் எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கலாம். நல்ல விஷயத்தை மட்டும். உங்களை ஒரு புனிதமான மனுஷனா நீங்கள் உருவாக்கலாம். ஒரு தூய்மையான மனுஷனா உங்களை நீங்கள் அடையாளப்படுத்தலாம். உங்களுக்கு ஒரே முகம் மட்டும்தான், உள்முகம் வெளிமுகம். சில பேருக்கு உள்முகம் ரொம்ப கேவலமாக இருக்கும், மிருகத்தை விட மோசமாக இருக்கும். வெளிமுகத்தை பார்த்தீங்கன்னா அடடா எவ்வளோ ஒரு கருணையான மனுஷன் அப்படின்னு காட்டிப்பாங்க. ஆனால் உள்முகம் மிருகத்தை விட மோசமானது. எல்லா மனுஷனும் வெளியில நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே நடிக்கிறாங்க. மனசுல இருக்கக்கூடிய வக்ரத்தை அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இவன் எவ்வளோ பெரிய மோசமானவன். கூட இருக்காதவங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்போ கூட இருக்கிறவன் என்னைக்கு நீ தூய்மையானவன், என்னைக்கு புனிதமானவன் சொல்றானோ அன்னைக்கு தான் நீ உண்மையான புனிதமான தூய்மையான மனிதனா விளங்கவே முடியும். அப்போ இருமுகத்தை ஒரே முகமா ஆக்குவதற்கு உண்டான வழிகள் தான் இவை. இவைகள் அத்தனையும் நீங்க உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ஜென்மத்திலேயே அந்த பலனை நீங்க அடைய முடியும். அப்போ எல்லாமே விதி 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 விதி. இதுவே ஒரு மோசமான வார்த்தை. விதியை மதியால வெல்லலாம். புத்தியை பயன்படுத்து, நீ உன்னோட விதியை எழுது, கடவுள் உனக்கு துணை நிற்பார். எல்லாமே விதிப்படின்னு சொல்றவன் உலகத்திலே முதல் சோம்பேறி அவன் ஒருத்தன்தான். அவன் எதுக்கும் லாய்க்கு இல்லை. எல்லாமே விதிப்படி தானே நடக்கும், நம்ம என்ன செய்ய முடியும்னு கையை கட்டி வாயை பொத்துக்கிட்டு இருக்கிறவன் உலகத்திலேயே எதுக்கும் பயன்படாத ஒரு மனிதன். எதுக்கும் பயன்பட மாட்டான். ஏன்னா எல்லா இடத்துலையும் இதை தான் சொல்லுவான். ஆனால் ஒரு ஒரு சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கிறவன் தான் புத்திசாலியான மனுஷன். இங்க புத்திசாலியா இருக்கணுமா முட்டாளா இருக்கணுமா? முட்டாளா இருக்கணும்னா எதையுமே மாற்ற வேண்டாம். ஆனா புத்திசாலியா இருக்கணும்னா கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் இங்க மாத்தணும்.
ஆமான்றதுல தப்பு இல்லையே, இல்லைன்றதுல தப்பு இல்லையே. அப்போது உங்கள் மனசில் இருந்து பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருக்கணும். இருக்கிறத இல்லாத மாதிரியும் இல்லாததை இருக்கிற மாதிரியும் நம்ம வாழ ஆரம்பிக்க முயற்சி பண்ணிட்டோம்னா கடைசி வரைக்கும் அந்த நிம்மதி அப்படின்றது பறி போயிடும். ஸோ நிம்மதி முக்கியம். ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு அந்த பொழுது நல்ல பொழுதா விடியணும்னு எல்லாருக்குமே ஆசை. ஆனால் அந்த நேரம் செல்ல செல்ல நம்ம நிம்மதியை இழக்கிறோம், கோபங்கள் அதிகரிக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நம்ம திரும்ப திரும்ப அதே இடத்துக்கு வந்து நிற்கிறோம். நல்லபடியாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற நமக்கு மறுபடியும் நமக்கு தீங்குதலே தொடருது. அதுவே ஒரு பெரிய கதையாக அமையுது, அதுவே ஒரு பெரிய பாரமாக அமையுது. இதையெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்றதை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஒரு பதிவும் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷமாவது அந்த பதிவை நீங்கள் யோசித்து பார்க்கணும். என்ன சொன்னாங்க, நம்ம வாழ்க்கை எதில் லிங்க் ஆச்சு, எதனால் நம்ம தோத்தோன்ற ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சிருக்கா, இப்போ நம்ம தோத்ததுக்கு எப்படி அதை வந்து ரீஷெடியூல் பண்ணலாம், என்ன விஷயங்களை எடுக்கலாம், இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்து உங்கள் ஓன் ரைட்டிங்கில் நீங்கள் டைரிலேயோ ஒரு நோட்டுலேயோ இல்லை உங்கள் மொபைல்லையோ நீங்கள் விருப்பப்பட்டதை எழுதலாம். ஏன்னா நான் பேசுகிறத தாண்டி உங்கள் மனசு என்ன சொல்லுதுன்றது முக்கியம். ஏன்னா அது உங்கள் மனசு என்ன சொல்லுதுன்றதை பாருங்கள். அப்போது ஒரு ஒரு நாளும் நீங்கள் இது மாதிரி எழுதும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய சாய்ராம் இதை எழுதிட்டு இருக்காங்க. ஸோ யாராவது எழுதலைன்னா தயவு செய்து எழுதுங்க. இங்கே நான் 2 பேர் 3 பேர்னா நேம் சொல்லிட முடியும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 100 150 சாய்ராம்ஸ் வந்து இதை எழுதுறாங்க. ஏன்னா ஒரு நாள் நான் வந்து பார்த்தேன் எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு. ஒரு மணி நேரம் எனக்கு ஒரு கிளைண்ட் பிளேஸில் நான் உட்காந்துருக்கும் போது நான் பார்க்குறேன். ஸோ கிட்டத்தட்ட 100 120 130 பேரும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா நம்ம ஃபோனில் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் எந்த மெசேஜும் எல்லாமே டெலிட் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அது எத்தனை டெலிட் ஆச்சுன்னு இல்லை. ஆனால் 120ல் 140, 120, 125 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. இதை தொடர்ந்து எழுதுங்க. இல்லை எல்லாமே என் மனசில் நிற்குதுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா மனசு ஒரு ஒரு திசையில் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு மனுஷன் பேசும்போதும் அவனுடைய தாக்கம் உள்ளே இறங்கி அது மாற்றும். இப்போ நீங்கள் அன்பே சாயில இந்த விஷயத்த பேசுகிறீங்க, வேற யாராவது வேற இதுக்கு எதிரான விஷயத்த பேசுனா அங்கேயும் ட்ராவல் பண்ணும். இந்த ரெண்டை தாண்டி மூணாவதாக ஒன்று பேசுனா அங்கேயும் ட்ராவல் பண்ணும். திடீர்னு சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் பார்த்தா அங்கேயும் ட்ராவல் பண்ணும். அரசியல் பற்றி அங்கேயும் ட்ராவல் பண்ணும். அப்போது உங்கள் மனசு ஒரே நிலையில் நிற்காது, அது 100% கன்ஃபார்ம். அப்போ உங்கள் மனசில் என்ன இருக்குதோ அதை உடனுக்கு உடன் அதை எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் படிப்பதற்கு அது உங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நான் சொல்கிறத தாண்டி இன்னொருத்தவங்க சொல்கிறத தாண்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் இதுலேருந்து எப்படி விடுபடணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஒரு பதிவுக்கு கீழே அந்த ஆடியோவில் அந்த தம்ப்நெயில் போட்டு எழுதுங்க. அது தம்ப்நெயில்னா அந்த ஹெட்டிங் இருக்கு இல்லையா, யூடியூப்பில் ஒரு ஹெட்டிங் போடுவோம் இல்லையா, அந்த ஹெட்டிங் என்னைக்கு டேட்டு அதை போட்டு அதுக்கு கீழே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன தோல்வி அடைஞ்சிங்க, என்ன வெற்றி அடைய போகிறீங்க, இல்லை என்னுடைய பேச்சில் ஏதாவது தப்பு இருக்குதா, எல்லாமே எழுதுங்க. என்கிட்ட சொல்லுங்க, தப்பே இல்லை. எல்லாமே தெரிஞ்சவன் தான் ஞானி. ஆனால் நம்மளாம் சாதாரண மனிதர்கள், நம்மளாம் ரொம்ப சாதாரண மனிதர்கள். எனக்கு பசி வந்தால் சாப்பிட்டு தான் ஆகணும். எனக்கு உடல் உபாதைகளில் பிரச்சனைகள் வரலாம். ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் கண்டிப்பாக வந்து டயர்ட் ஆகும். எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாருமே சாதாரண மனிதர்கள் தான். அதனால் எனக்கு இந்த விஷயத்தில் உடன்பாடு இல்லைன்னா சொல்லுங்கள், தாராளமாக நான் அக்செப்ட் பண்ணுவேன் உண்மையாக இருந்தா. அப்போ எனக்கு அதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா அதையும் நான் உங்ககிட்ட கேட்பேன். அப்போ இதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்களேன் அப்படின்னு. அதனால் தப்பே கிடையாது. இங்கே எல்லாருமே ஒரு எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணிக்கிறோம் நம்ம தாட்ஸு, ரைட்? இங்கே யாரும் யாருக்கும் குருவும் கிடையாது, யாருக்கு யாரும் சிஷ்யனும் கிடையாது. ஒன்றா எல்லாருமே குரு இங்கே, இல்லைன்னா எல்லாருமே சிஷ்யன் இங்கே. அந்த கணக்கு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன். ஸோ எனக்கு கொம்பு முளைக்கல, எனக்கு கொம்பு முளைச்சா உங்களுக்கு கொம்பு முளைக்குது, உங்களுக்கு கொம்பு முளைக்கலைன்னா எனக்கு கொம்பு முளைக்கலை. ஸோ அன்றாடமாக நம்ம எத்தனை மனிதர்களை பார்க்குறோமோ அதில் நம்ம என்ன கற்றுக்கிறோம் அதை வச்சு தான் நம்ம அன்பே சாயில சாயப்பா சச்சரிதம் என்ன சொல்லியிருக்காங்களோ அது ரிலேட்டடாக நம்ம பேசுகிறோம். ஏன்னா நம்ம அவருடைய வாழ்க்கையில் இருக்கோம், அவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கார். ஸோ மனிதர்கள் கடவுள். ஸோ இதை சுற்றி தான் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ எல்லா விஷயமும் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும், எல்லாரும் யோசிக்கணும், எல்லாரும் நல்லபடியாக வாழணும். நம்ம அன்பே சாய் குடும்பம் என்னைக்கும் தலை நிமிர்ந்து நிற்கணும். அதை நீங்கள் செய்வீங்களா? எத்தனை பேர் சொல்கிறீங்க நான் செய்வோம், அன்பே சாயை தலை நிமிர்த்துவோம், உயர்ந்த பண்புகளால், உயர்ந்த அன்புகளால், உயர்ந்த மனிதனா, உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர்களா, இதெல்லாம் நம்ம செய்யணும். செய்வதற்கு உண்டான வழிகள் தான் இவை அத்தனை வழிகளும். இதை முறைப்படி நம்ம செய்வோம், வாழ்க்கையில் சாதிப்போம். வர ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா. இதை பற்றி இன்றைக்கி ஈவினிங் 8 மணி ஆடியோவில் என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ வந்து 6 மணிக்கு வந்து லைவ் போகிறோம். வர சண்டே 6 மணிக்கு லைவ். ஏன்னா குரு பூர்ணிமாவை முன்னிட்டு 6 மணிக்கு லைவ். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அன்பே சாய் ஆடியோவில் நைட்டு கொடுக்கக்கூடிய 8 மணி பதிவில் நிச்சயமாக சொல்கிறேன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.